வணக்கம். நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக நெல்லிக்காயில் வைட்டமின் சி அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம இதை எடுத்துக்கிட்டோன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காயால் செய்யப்படுற ஜூஸ் வந்து கொஞ்சம் துவர்ப்போட இருக்கும். துவர்ப்போட இருக்குது அப்படிங்கறக்காக அதை சாப்பிட்றத வந்து தவிர்க்க வேணாம். ஏன்னா அதை ரெகுலராக உடம்புல சேர்த்துட்டு வந்தோம்னா நெல்லிக்காயோட உண்மையான பலனை நிச்சயமாக உணர முடியும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, நியாசின், வைட்டமின் B1, vitamin C, சுண்ணாம்பு, தாது பொருட்கள் இது எல்லாமே வந்துட்டு நெல்லிக்காயில் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. நெல்லிக்காய் சாறு நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தோம்னா வெறும் வயிற்றுல குடிக்கும்போது உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகள் கரைஞ்சு உடம்பு எடையானது குறையும். நெல்லிக்காய் ஜூஸில் கொஞ்சம் தேன் கலந்து ரெகுலராக 2 டைம் குடிச்சிட்டு வந்தோம்னா ஆஸ்துமா சீக்கிரமே குணமாயிடும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி எரிச்சலை போக்குறதுக்கு ரெகுலராக 2 முறை நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். மாதவிடாய் காலத்தில் அதிகப்படியான ரத்தப்போக்கு ஏற்படும் போது ரெகுலராக 3 முறை கொஞ்சம் நெல்லிக்காய் ஜூஸையும் கனிஞ்ச வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அதிகப்படியான ரத்தப்போக்கு வந்துட்டு கொஞ்ச நாள்லயே சரி செஞ்சிடலாம். முகம் வந்து நல்லா அழகாக பொலிவோட இருக்கிறதுக்கு ரெகுலராக நெல்லிக்காய் சாரோட கொஞ்சம் தேன் கலந்து குடிக்கணும். இந்த நெல்லிக்காய் சாறு வந்து உடம்புல இருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றி முதுமை தோற்றமானது ரொம்ப சீக்கிரமாக வெளிப்படுவதை தவிர்க்கும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.